யார் உங்களை அதிகமாக நேசிப்பாங்களோ, அதாவது வந்தது பொம்பளை செட் தான். சரியா? இந்த உறவுக்கு எப்பயுமே எல்லை கிடையாது, இந்த அன்புக்கு எல்லை கிடையாது. என்னதான் யார் வந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கையில யார் வந்தாலும் சரி, இந்த உறவு என்றைக்கும் விட்டு போகாது. இந்த உறவு மாதிரி என்றைக்குமே கிடைக்காது. அது எல்லாருக்கும் கிடைக்கிறதும் கிடையாது. சரியா? யார் என்று சொன்னால் உங்களுடைய அண்ணா. நார் என்ற 2 எழுத்துடன் பூமாலை என்ற 3 எழுத்தாகி, கழுத்து என்ற 4 எழுத்தில் வீழ்ந்து, திருமணம் என்ற 5 எழுத்தில் நுழைந்து, முதல் இரவு என்ற 6 எழுத்திலே அறிமுகமாகி, குடும்ப வாழ்வு என்ற 7 எழுத்திலே நுழைந்து, என்றும் இன்பம் என்ற 8 எழுத்தாக வாழ்ந்து, தாய் சேய் தகப்பன் என்ற 9 எழுத்தாக உருவாகி, பல்லாண்டு வாழ்க என 10 எழுத்திலே என்றும் என்றென்றும் வாழ்க வளமோடு என்று சொல்லி அண்ணா அழகான வாழ்த்து போட்டிருக்காரு உங்களுக்கு. சரி, அப்ப அண்ணா அண்ணி வணக்கம். கல்யாண வீடுன்னு சொன்னாலே நிறைய சமாச்சாரம் இருக்கு. என்ன அப்படித்தானே? கல்யாண பொம்பளை வேத்தொழுகி என்ன விடுங்கடா அப்படின்னு சொல்லி முகத்துல சேடா இருக்கும். ஆனா அக்காண்ட முகத்துல இன்னமும் அந்த செந்தளிப்பான சிரிப்பு இருக்கு. அவ்வளோ புழுக்கமா வெயிட் பண்ணீங்களா கல்யாணத்துக்காக? அந்த ஏக்கம் தெரியுது. சரியா? இந்த நாளுக்காக எவ்வளவு நாள் காத்திருந்த மாதிரி இருக்கு. அப்படியாக்கா கேக்குறேன், அப்படித்தானே? லவ் மேரேஜ் தெரியுது. இந்த சிரிப்பு காட்டி கொடுக்கும், இந்த அரேஞ்ச் மேரேஜா இந்த லவ் மேரேஜா அப்படின்னு சொல்லி. ரைட், முதல்ல 2 பேருக்கும் இனிய திருமண வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery. சரி, யாழ்ப்பாணத்திலிருந்து வாரம். இங்கே எல்லா உறவு வந்தாலும் ஒரு சில உறவுகள் வராது, வர முடியாத சூழ்நிலை இருக்கும். இல்லை வந்தாலும் ஒருக்கா சர்ப்ரைஸ் பண்ணி பார்ப்போம்னு ஆசைப்படலாம். ஏதோ ஒரு வகையில் எங்களை அனுப்பிவிட்டாங்க, நிறைய பர்செல்லாம் கொடுத்து. சரியா? அக்காக்கு அந்த பெரிய பொட்டு வச்சா வடிவாக கிடைக்கணும். சரி, ஓகே, சூப்பர். அப்ப என்ன பேர் அக்காக்கு? செல்வி. திருநறை செல்வியா இல்லாட்டி? சரி, ஓகே. அண்ணாக்கு? சரி, அழகான பேர். சரியா? அப்ப 2 பேரும் அன்பால் இணைந்துக்கிறீங்க. அப்ப காதல் எவ்வளவு காலம் நீடிச்சது? எவ்வளவு காலம்? 5 வருஷம் நீடிச்சது. அதுக்குள்ள கல்யாணம் கட்டிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் காலம் போயிருக்கலாமே. வேணாம், அதுக்கு மேல வெயிட் பண்ணலாம் ராசா. சரி, 2 பேருக்கும் பாத்தீங்கன்னு சொன்னால் முதல்ல நாங்கள் கண்ணன் ராதாவை கொடுத்துருவோம். சரியா? ஏனென்றால் மங்களகரமா ஆரம்பிப்போம். நிக்கி வாங்கி கொடுங்க. ரெண்டு பேரும் பண்ணுங்க, பிடிச்சி பண்ணுங்க, பிடிச்சி பண்ணுங்க 2 பேரும். வா, சரி. அப்ப கண்ணன் ராதா வந்திருக்கணும். என்ன கொண்டு வந்திருக்கணும்? கொஞ்சம் மொய் கொண்டு வந்திருக்கணும். சரியா? மொய் கொடுப்பாங்க, மொய். அது மஞ்சள் பையில கொடுப்பாங்க. இது கடவுள் 2 பேரும் கொண்டு வந்திருக்கணும். அப்ப கண்ணன் ராதா மாதிரி 2 பேரும் இணைந்து காதல் காவியம் படைக்க வாழ்த்துறோம். சரியா? அப்படித்தானே? ஆனா கண்ணன் கொஞ்சம் குழப்படி. அப்படியே அண்ணன் குழப்படியோ இல்ல அச்சா பிள்ளையா? சரி, அப்ப கண்ணனும் கருநீல வண்ணன் என்ன? அப்ப அண்ணாவும் அதே மாதிரியே பிடிச்சிக்கிறீங்க அப்படியா? சூப்பர். அப்ப பிடிச்சிருக்கா? அதனால வச்சிருவோம். ரைட்.
அடுத்தது ஆளாளுக்கு ஒவ்வொரு பொக்கே தர போறோம். சரியா? ஆளாளுக்கு ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு பொக்கே தர போறோம். இதுல என்னன்னு சொன்னால், இந்த இவ்வளவு நாள் காதல்ல இன்னும் அண்ணா முட்டுக்கால இருந்து ப்ரொபோஸ் பண்ணலையா அவன் அக்கா கவலைப்பட்டவா? அப்படியேக்கா? இல்ல உண்மைதானே? ஓமா இல்லையா? ஓ, அதனால முதலாவது அக்கா ப்ரொபோஸ் பண்ண போறான். சரி, அண்ணா நான் ப்ரொபோஸ் பண்ணட்டும், அதுக்கப்புறம் அக்கா. சரியா? அதை கொடுத்துருங்க, ரெட்டை கொடுத்துருங்க. ரெட்டு ரெட்டு அண்ணா வேணுமா? அக்கா ரெட் சரி தான் காட்டியா? ரைட், இப்போ ப்ரொபோஸ் பண்ண போறீங்க, அது பிறகு கொடுப்போம். சரி ரைட், அண்ணா எங்க ப்ரொபோஸ் பண்ணுங்க? அக்காவுக்கு ஏதாவது சொல்லி தான் கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும் ஏதாவது. கையெடுங்க எல்லாரும். வா, சரியா? நாணி வெட்கி தலை குனிந்தாள். வெக்கமா இருக்கா? சரி, என்ன சொன்னார் ரகசியமான காதுக்குள்ள? என்ன சொன்னார்? ஒண்ணு சொல்ல இல்லையா? சரி, இப்ப அக்கா கொடுக்க போறோம் அடுத்த பூவை. அதை கொடுத்துருங்க. அடுத்த பூவை கொடுங்க, மிக்கி வாங்கி அவங்கள வச்சுட்டு. ரைட், சரி, அக்கா ப்ரொபோஸ் பண்ண போறா. பாப்போம் அக்கா என்ன சொல்றான்னு பாப்போம். கேட்கல, என்னண்டு என்ன சொன்னீங்க சொல்லுங்க. Love you. Wow, சரி, ஓகே, ரைட். உங்களுடைய காதல் இந்த மாதிரி எப்பயும் தொடரட்டும். சரியா? வண்ணமயமா மாலை போட்டிருக்கீங்க. நாங்களும் ஒரு மாலை கொண்டு வந்தோம், அதே மாத்த போறோம். கிட்டத்தட்ட நாங்களும் இப்ப சடங்கு நடத்துறோம். ஐயர் சடங்கு நடத்துவார், அது முடிய நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி போய் சடங்கு நடத்துறோம். சரியா? என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யறோம். சரி, இப்ப முதலாவது யார் போடணும்? ரைட், ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட். வா, அப்ப நிறைய மாலை வந்து என்ன அக்கா யோசிப்பா, இவ்வளவு காலமா எனக்கு இப்படி ஒரு கௌரவம் கிடைச்சதே இல்லடா, எவனுமே மாலை போட்டது கிடையாது, கடைசியில் அத்தான் தான் எனக்கு மாலை போட்டுருந்துருக்கேன். அப்படியா? ரைட், நம்ம கழுத்து நிறைய மாலைகள் சேர அது தனி அழகு. சரியா? மங்களகரமா வாழணும், வாழ்த்துறோம். எப்பயும் இதே மாதிரி மகிழ்ச்சியா நிறைவான வாழ்க்கை கிடைக்கட்டும். நிறைய பிள்ளைகள் பெத்து, எத்தனை பிள்ளை பருவம் என்ன ஐடியா இல்லையே? நாம் இருவர் நமக்கு இருவரா, இல்ல நாம் இருவர் நமக்கு பன்வரா, என்ன விளங்க இல்லை. அப்ப வாழ்த்துக்கள். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வோட நாங்களும் வாழ்த்துறோம். சரியா? எல்லா செல்வங்களும் கிடைக்கட்டும். இதே புன்னகை என்னைக்கு நீடிக்கட்டும். என்னதான் நகைகள் போட்டாலும் புன்னகை மாதிரி ஒரு இது கிடைக்காத வாழ்க்கையில, அப்படித்தானே? சரி, இந்த சிரிப்பு உங்களோட வாழ்க்கையில எப்பயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப பழக்குடை, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, நிறைய பழங்கள் இருக்காங்களே, இப்ப பாரமா இருக்கும். சரி, அதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அதே மாதிரி இனிப்பான விஷயம் தானே உங்களோட திருமணம் இல்லையா? அதனால ஒரு சாக்லேட் பாஸ்கெட். ரைட், அக்கா யோசிக்கிறேன், நான் வந்தோண்டே இருக்கு லிஸ்ட்ல. ரைட், அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியா நிறைய சாக்லேட் இருக்கு. சரியா?
அதெல்லாம் நீங்க பகிர்ந்து சாப்பிடலாம். இரவு எடுத்துக்கொள்ளுங்க, ஆனால் அளவா இருக்கணும், அப்புறம் பல்லு கொடி. ரைட். அதே மாதிரி ஒரு தம் ஃப்ரேம் ஒன்று இருக்கு. சரியா? ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற ஒரு ஃப்ரேம் உண்டு. இது வந்து எங்களுடைய TND surprise சார்பாக உங்கள் ரெண்டு பேருக்கும் திருமணமானது என்பதை உறுதிப்படுத்துகிற விதமாக உங்களுடைய கைரேகை வரைக்கும் பதிக்கப்படும். சரியா? உங்களோட கைரேகையை பதிக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால் தொட்டு வைங்க. ரைட். இது வந்து கை நாட்டு பழைய மரியா வைக்கணும் வளர்த்தி மாப்பிள்ளை அது பத்தாது பாப்போம், இன்னும் கொஞ்சம் விரட்டலாம் கையிலையா. அடுத்தது பொம்பளை. ரைட், அது மிகவும் முடணுமே. சூப்பர். ஓகே, அடுத்தது இப்போ மாப்பிள்ளை திருப்பி வச்சுட்டு அதை வச்சுட்டு. ரைட், ஓகே ஓகே. அடுத்தது பொம்பளை கவிங்க பாப்போம், காட்சி பெருதுன்னு பாப்போம். அந்த பக்கம் தான் எங்க பாப்போம், காட்டை பாப்போம்.
சரி சரி.
சரி சரி, ஓகே. வா, ஒரு அழகான காட் வந்திருக்கு. சூப்பர். எல்லாம் கையோடமா இருக்கா? ரைட். அப்ப இப்ப எங்க TND surprise சார்பாக உங்களுக்கு திருமணமானது நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். சரி, பிடிச்சிருக்கா தம்பி? சரி, அப்ப கை நாட்டு வச்சாச்சு நீ மாத்திராதா? கயிறு வச்சாச்சு நீ மாறிலாது, மாற்றவும் இல்லாது. சரியா? காலம் பூரா அவர் தான் உங்களுக்கு, அவ தான் உங்களுக்கு. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். நாங்கள் எவ்வளோ காலம் கழிச்சு பார்த்தாலும் ஒரு 4 பிள்ளைகளோட தம்பி எப்படிடா இருக்கேன், இப்போதான் 4வது 5வது வயதுல இருக்கடா மாதிரி வாழ வாழ்த்துறோம். சரி, யார் கொடுத்தது இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு வாழ்த்து பாட்டும் பாட சொன்னேன். யார் கொடுத்தது இந்த மாதிரி? யார் எங்களை அனுப்பினது? யாரப்பா? என்ன கதைக்கிறீங்களே ரெண்டு பேரும்? கல்யாணத்துக்கு போறதும் கதைக்க மாட்டீங்களோ இல்லாட்டி? அதான் தெரியுது. ஆரண்டு தெரியல. பொம்பளை சொல்லுங்க, ஆரண்டு.
நம்மட சைட்டா
ஓ, மாப்பிள்ளை சைட்டா பொம்பளை சைட்டா கேக்குறீங்களா? நீங்க தான் ஒண்டா கல்யாணம் முடிச்சிட்டீங்க, நீங்க சைட் எங்க பாக்குறதா? சரி, மாப்பிள்ளை யாரா இருக்கு உங்களோட பக்கம் வேண்டாம்? அண்ணாவா இருக்கும். சரி, உங்களோட பக்கம் வேண்டாக்கா?
அண்ணாங்கிறாங்க.
என்ன ரெண்டு பக்கம் அண்ணனா சொல்லி வச்சீங்களா?
ஆ
ரெண்டு பக்கம் அண்ணன் தான் கொடுத்துருப்பாங்க.
அண்ணா அக்கா.
அண்ணா அக்கா வேற. இப்ப ஆறாவது தான் கொடுத்துருப்பேன். நீங்க நிறைய வாரீங்க, வந்தது வெளியே இருந்து.
இல்ல அக்கா.
அப்ப அண்ணா பக்கம் அப்படியா?
இது அக்கா.
அக்கா நிக்கிறாவா? என்ன பேர் அக்காக்கு? பேர் சொல்லுங்க, பேர். அச்சோ, அக்கான பேர் மறந்துட்டா.
நீங்க சொல்லுங்க.
நானே சொல்லுவா? நானே சொல்லி எதுக்குடா மாட்டுப்படுவான் தம்பி, அப்புறம் அடி வாங்கிறாடா டேய்.
சரி, ரொம்ப குழப்ப விரும்பல. யார் உங்களை அதிகமாக நேசிப்பாங்களோ, அதாவது வந்தது பொம்பளை சைடு தான். சரியா? இந்த உறவுக்கு எப்பயுமே எல்லை கிடையாது, இந்த அன்புக்கு எல்லை கிடையாது. என்னதான் யார் வந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கையில யார் வந்தாலும் சரி, இந்த உறவு என்றைக்கும் விட்டு போகாது. இந்த உறவு மாதிரி என்றைக்குமே கிடைக்காது. அது எல்லாருக்கும் கிடைக்கிறதும் கிடையாது. சரியா? யார் என்று சொன்னால் உங்களுடைய அண்ணா. ஃப்ரேம் கொடுத்துருங்க. சரி, உங்களோட அண்ணா தான் இன்றைக்கு எடுத்த போட்டோவையே போட்டு வாழ்த்து போட்டு உங்களுக்கு ஒரு அழகான ஃப்ரேம் கொடுத்து இந்த மாதிரி என்னுடைய தங்கைக்கு செய்யுங்கன்னு சொல்லி அண்ணா அண்ணி தான் அனுப்பி விட்டது. ஹாப்பியா? சரி, ஆனா அண்ணா கொஞ்சம் வித்தியாசமா வாழ்த்திருக்கார். எப்படி தெரியுமா? 1 2 3 எழுத்துன்னு சொல்லி அழகான வாழ்த்துக்கள் போட்டிருக்கிறார். ஹாப்பி வெட்டிங் மூமெண்ட்ஸ் என்ற மாதிரி போட்டு யசிகரன் ஜெயச்செல்வி நாரென்ற 2 எழுத்துடன் பூமாலை என்ற 3 எழுத்தாகி கழுத்து என்ற 4 எழுத்தில் வீழ்ந்து திருமணம் என்ற 5 எழுத்தில் நுழைந்து முதல் இரவு என்ற 6 எழுத்திலே அறிமுகமாகி குடும்ப வாழ்வு என்ற 7 எழுத்திலே நுழைந்து என்றும் இன்பம் என்ற 8 எழுத்தாக வாழ்ந்து தாய் சேய் தகப்பன் என்ற 9 எழுத்தாக உருவாகி பல்லாண்டு வாழ்க என 10 எழுத்திலே என்றும் என்றென்றும் வாழ்க வளமோடு என்று சொல்லி அண்ணா அழகான வாழ்த்து போட்டிருக்காரு உங்களுக்கு. சரியா? தங்கச்சியை மகிழ்ச்சிப்படுத்த ஆசைப்பட்டார், அவ்வளவுதான். அதனாலதான் இந்த மாதிரி அனுப்பினார். சொன்ன தங்கச்சிக்கு பெரிய மனசுண்டார், ஆளும் கொஞ்சம் உருவம் தான், மனசு கொஞ்சம் பெருசு தான், இலகின மனசுன்னு சொல்லி தான் அனுப்பினாரு. அவர் எடுத்து எடுத்து ஒவ்வொரு நாள் ராத்திரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி இந்த அளவு கிஃப்ட்டும் கொடுத்தது அண்ணா தான். சரியா? ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு? சரி, அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தா இதே அண்ணா உங்களுக்கு அண்ணாவா பிறக்கட்டும், எல்லாம் உங்களை மகனா பிறக்கட்டும். சரியா? அதுக்கு நாங்க வாழ்த்துறோம். ஏதாவது சொல்ல இருக்கா? லவ் யூடா அண்ணாச்சி. அப்படியா? அண்ணா நிக்கிறாரா? கூப்பிடுவோம் ஒரு ஆள் இருக்கா? நிக்க கொஞ்சம் வெளியே வாங்க. ரைட் கிட்ட வா, சூப்பரா அப்படின்னு போட்டுருந்தா.
ஒரு சோடி குயில்.